நிறைவேற்றுவதற்காக எழுபத்தி மூணு வரைக்கும் உழைச்சவர் Periyar. அதுதான் Periyar. Periyar காங்கிரஸ்ல இருந்து வெளியே வந்ததும் சரி, சுயமரியாதை இயக்கம் ஆரம்பிச்சதும் சரி, அதுக்கப்புறம் சுயமரியாதை இயக்கத்துக்கு சுயமரியாதை இயக்கம் இருக்கும் போது நீதி கட்சி ஆரம்பிச்சதும் சரி, நீதி கட்சி இருக்கும் போதே அப்புறம் சுயமரியாதை இயக்கத்தை கலைச்சிட்டு நீதி கட்சிக்குள்ள போனதும் சரி, அதுக்கப்புறம் திராவிட கழகம்னு ஆரம்பிச்சதும் சரி, எந்த காங்கிரஸ் எதிர்த்தாரோ அதே காங்கிரஸ் காமராஜருக்காக ஓட்டு கேட்டதும் சரி, மீண்டும் தனி தமிழ்நாடு கோரிக்கை வச்சதும் சரி, அதுக்கப்புறம் சீனாவோட சண்டை வந்த போது சீனாக்காரன் ஜெயிச்சா நல்லா இருக்குமேன்னு சொன்ன போதும் சரி, ஏன்னா சீனாக்காரன் ஜெயிச்சா அவனுக்கு ஜாதி கிடையாது இல்ல, நம்ம ஊர்ல ஜாதி இருக்காது அப்படிங்கிற கோரிக்கை. நீங்க தொடர்ந்து அவர் திமுக எதிர்த்ததும் சரி, ரெண்டாவது இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் அவர் பங்கெடுக்காததும் சரி, அதுக்கப்புறம் திமுகவோட கூட்டணி வச்சுக்கிட்டதும் சரி, இது எல்லாமே ஒரு முரண்பாடா இருந்தது Periyar. எப்படின்னு பாத்தீங்கன்னா முரண்பாடே கிடையாது Periyar. நீங்க பெரியாரை வெறும் இடஒதுக்கீடுன்னு பாத்தீங்கன்னா நீங்க தேங்கி ஒரு சாதி உணர்வாளா நின்றுவீங்க, அவர் பாட்டு போய்கிட்டே இருப்பாரு. நீங்க பெரியாரை வெறும் தமிழ் உணர்வா தனிநாடு கோரிக்கை மட்டும் சொன்னாருன்னு நீங்க பிடிச்சீங்கன்னா நீங்க வெறும் இனவாதி அனுப்பிங்க, Periyar போய்கிட்டே இருப்பாரு. Periyar யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா Periyar பார்ப்பன எதிர்ப்பு, இந்து மத எதிர்ப்பு, சாதி ஒழிப்பு, தீண்டாமை ஒழிப்பு, கடவுள் மறுப்பு அப்படிங்கிற கயிறை நீங்க பெரியார் பெரியார்கிட்ட அந்த தடியை பிடிச்சீங்கன்னா நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து எழுபத்தி மூணு வரைக்கும் முரண்பாடுகளே இல்லாம நீங்க அவரோட பயணிக்கலாம். இதுதான் Periyar. தன் வாழ்நாளில் எதுக்குள்ள பூந்து போனாலும் எதை பற்றி பேசினாலும் அதுக்குள்ள இதுதான் பேசியிருப்பார் Periyar. இதுதான் Periyar. ஆகவே தோழர்களே, Periyar சாதி ஒழிப்பு, தீண்டாமை எதிர்ப்பு, இந்து மத எதிர்ப்பு, கடவுள் மறுப்பு அப்படிங்கிற கையில பிடிச்சிக்கிட்டு Periyar கூடயே பின்னால போனீங்கன்னா அவர் உங்களை கொண்டு போய் அம்பேத்கர் கிட்ட சேர்ப்பாரு. நீங்க அம்பேத்கர் கிட்ட சாதி மறுப்பு, தீண்டாமை எதிர்ப்பு, இந்து மத எதிர்ப்பு அப்படிங்கிற கயிறை பிடிச்சிக்கிட்டு நீங்க அம்பேத்கர் கூட வந்தீங்கன்னா அவர் கொண்டாந்து உங்களை பெரியார்கிட்ட கேட்பாரு. இவர்கள் ரெண்டு பேருக்குள்ள முரண்பாடுகள் இருக்குது. அந்த முரண்பாடுகளுக்குள்ளாரையும் ஒற்றுமை தான் இருக்குது. என்ன முரண்பாடுங்கிறத நம்ம சொல்லி, இது முக்கியமான விஷயம். இது என்னை தவிர யாரும் சொல்றது இல்லைங்கிறதுனால அதை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. எனக்கு நிறைய தடங்கள் பேசுறதுல நிறைய வந்திருக்குது. என்னோட பேச்சுக்களே எனக்கு நிறைவு இல்லை நீங்க பேசுனதுல. அதனால இந்த முக்கியமான செய்திகளை மட்டும் நான் சொல்லிட்டு போயிடுறேன். என்ன ரெண்டு பேருக்குள்ள முரண்பாடு, அந்த முரண்பாடுல என்ன ஒற்றுமைன்னு பார்ப்போம். Periyar தனித்தமிழ்நாடு கோரிக்கைகள் வச்சாரு, தீவிரமா பேசினாரு. இது எதற்காக பேசினார்னா பார்ப்பன எதிர்ப்பு, இந்து மத எதிர்ப்புங்கிற கண்ணோட்டத்துல பேசினார். அம்பேத்கர் இந்திய தேசத்தை ஆதரிச்சாரு, இந்தியாங்கிறது தனியா உடையக்கூடாதுங்கிற கோரிக்கை வச்சாரு. இது ரெண்டும் நேர் எதிரான கோரிக்கை. ஆனா உள்ளடக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா இதுக்குள்ளார தீண்டாமை எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு, இந்து மத எதிர்ப்புங்கிறது இருக்கு. ரெண்டுத்துக்குள்ளாரையும் அது இருக்கு. ரெண்டு பேரும் வெவ்வேறு கோணங்கள்ல இதை தான் வலியுறுத்துறாங்க. எப்படி தனி தமிழ்நாடுங்கிற கோரிக்கையை வந்து தனி தமிழ்நாடு தனியா போனா பாப்பா இருக்க மாட்டான்ல அப்படின்னு ஒரு கோரிக்கையை Periyar சொல்றாரு. பாப்பா இருக்க மாட்டான்னா பார்ப்பனர்லாம் ஒழிச்சிறது இல்ல, பார்ப்பன தன்மை இருக்காது அப்படிங்கிறது தான் பாப்பா இருக்க மாட்டான்னு சொல்றது. அப்ப சாதி இருக்காது. அந்த ஒரு கோரிக்கையை Periyar அப்படி பாக்குறாரு. அம்பேத்கர் கண்ணோட்டத்துல ஏன் இந்திய தேசத்தை அப்படி பாக்குறாரு அப்படிங்கிறத நம்ம நுட்பமா கவனிக்கணும்.
இந்தியா முழுக்க தோழர்களே, ஒரு ஹரியானாவில், ஒரு உத்தரப்பிரதேசத்துல, ஒரு மேற்கு வங்காளத்துல, மகாராஷ்டிரத்துல ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த தோழர்களை எப்படி நடத்துறானோ அது போல தான் இங்கேயும் நடத்துறான். ஹரியானால ஒரு ஜாட் எப்படி நடந்துக்கிறானோ அது போல தான் இங்க ஒரு தேவர் தாழ்த்தப்பட்டவர் நடந்துக்கிறாரு. அப்போ ஊருக்கு வெளியே சேரிங்கிறது இந்தியா முழுக்க ஒரே மாதிரி இருக்குது. அப்போ நீங்க தாழ்த்தப்பட்ட மக்கள் பிரச்சனையை மிக சரியா பேசணும்னா இந்தியாவின் தேசிய ஒருமைப்பாடு போல் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நடந்துகிட்டே இருக்குது. அம்பேத்கர் பேசிய இந்திய தேசத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான ஒற்றுமையும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக இருக்கிற இந்த ஜாதி வன்கொடுமைகளை வந்து கண்டிக்கிற தன்மையும் இருப்பதால் இந்திய தேசத்தை அவர் பேசியதில் நூறு சதவீதம் சரி. அதோட உள்ளடக்கம் இந்து மத எதிர்ப்பு, சாதி ஒழிப்பு. Periyar பேசிய தனிநாடு கோரிக்கை என்பது பேசிட்டு அப்படி போனாலும் சரி, அதுக்குள்ள இருந்தாலும் சரி, அவர் பேசிய உள்ளடக்கத்துக்குள்ளார் என்னன்னு பாத்தீங்கன்னா அம்பேத்கர் வலியுறுத்தி அதே சாதி ஒழிப்பு. அப்போ இந்த முரண்பாடுகளுக்குள் அந்த தலைவர்களுக்குள் இருக்கிற ஒற்றுமை, அதுலயும் ஒற்றுமை தான் இருக்குது. இது முரண்பாடு கிடையாது. என்ன நோக்கம்னா ரெண்டு பேரையுமே வேறு வேறு விஷயங்கள் பேசினாலும் எதுக்காக பேசுனாங்கன்னு பாத்தீங்கன்னா எதுக்காக தான் பேசியிருக்கிறாங்க. அப்போ தோழர்கள், பெரியாரை பேசினால் அடுத்ததாக பேச வேண்டிய ஒரு தலைவர் சரியா பெரியாரை வாசிக்கிறவங்க நேரா அம்பேத்கர்கிட்ட தான் போக முடியும். அம்பேத்கரை வாசிக்கிறவங்க சரியா வரணும்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க Periyar தான் வந்தாகணும். இந்த சாதி மத சமூக அமைப்புக்கு எதிராக Periyar அம்பேத்கர் பாணியில் தொடர்ந்து பயன் பயணித்து நாம் இந்த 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 இந்து சமூக அமைப்பில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக நடக்கிற வன்கொடுமைகளை முறியடிக்கணும்னு கேட்டுக்கிறேன். கடைசியா Periyar குறித்த அவதூறு, அம்பேத்கர் குறித்த அவதூறுகள் வெவ்வேறு வடிவங்கள்ல வருது. அதுக்கு Periyar ஒரு முறை கேள்வி கேட்டாங்க, ஐயா உங்களை வந்து பார்ப்பனர்கள் வந்து கடுமையா திட்டி பேசுறாங்க, அதெல்லாம் புரிஞ்சிக்க முடியுது. ஆனா பார்ப்பனர் அல்லாதவர்கள் கூட உங்களை வந்து கடுமையா திட்டுறாங்கல்ல, என்னையா காரணம்னு கேட்டாங்க. இதுக்கு Periyar என்ன சொல்லியிருப்பார் தெரியுமா? அப்படியே ஆராய்ச்சி எல்லாம் பண்ணி என்ன என்னென்னமோ யோசனை எல்லாம் சொல்லிட்டாரு. என்ன சொன்னாருன்னா, பார்ப்பனர் அல்லாதவனுக்கு என் மேல உள்ள கோபத்தினாலதான் என்ன திட்டுறான்னு அர்த்தம் இல்ல, என்னை திட்டினா பாப்பாங்கிட்ட பொறுக்கி திக்கலாம், அதனால திட்டுறான் அப்படின்னு சிம்பிளா சொன்னார். இதுதான் உண்மை. இன்னைக்கு Periyar மிக இழிவா திட்டி பேசுறவங்க எல்லாம் எங்க இருக்கிறாங்க, எங்க இருந்து பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த காலத்து ஜீவால இருந்து ஜெயகாந்தன்ல இருந்து வரிசையா பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியும் பார்ப்பனிய பங்களிப்பு இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பார்ப்பனர் அல்லாதவர் தன்னுடைய பார்ப்பன தன்மையை காட்டணும்னா அவர் பார்ப்பன விசுவாசியாக பாப்பான புகழ பாடினா மட்டும் அங்கீகரிக்க மாட்டான் பாப்பான். மாறாக நீ பெரியாரின் திராவிட இயக்கத்தை எந்த அளவுக்கு திட்டுறியோ அந்த அளவுக்கு தான் தினமணியில கற்றெழுத முடியும், அந்த அளவுக்கு நீ காலச்சூழல கற்றெழுத முடியும், அந்த அளவுக்கு தான் ஆனந்தவிகடன் அங்கீகாரம் கொடுப்பான். நேற்று வந்து தமிழருவி மணியன் போன்றவர்கள் எல்லாம் ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறான் ஆனந்தவிகடன் ஜூனியர் விகடன்னா திராவிட இயக்க எதிர்ப்பு. திமுகவை கூட அவன் திராவிடத்தின் குறியீடை தான் பார்க்கிறான் பார்ப்பனர்கள் இன்று வரைக்கும். திமுகவை நாம் விமர்சிப்பதற்கும் பார்ப்பனர்கள் பார்ப்பதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. பார்ப்பனர்கள் என்ன கண்ணோட்டத்தில் திமுகவை பார்க்கிறானோ அந்த கண்ணோட்டத்தில் நம்ம திமுகவோட இணையறோம். நம்மளோட விமர்சனம் வந்து இன்னைக்கு வந்து தமிழர்களுக்கு நடந்த வன்கொடுமைகளை திமுகவோட பங்களிப்பு சரியில்லை, தூக்கு தண்டனை கைதிகளா இருக்கிற தோழர்களை காப்பாத்துறது திமுக வக்கு இல்லை அப்படிங்கிற கோபம் நமக்கு இருக்கு. ஆனா பாப்பா அந்த கண்ணோட்டத்துல பாக்குறது இல்லை. அவன் என்ன பண்றான், சுத்தி வளைச்சு இதை பயன்படுத்திக்கிறான். அப்ப பார்ப்பன பத்திரிகைகள் திமுகவை திராவிட இயக்கமா தான் பாக்குறான். அப்படி அவன் பார்க்கும்போது நாமளும் திமுக திராவிட இயக்கம் தான் பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுது. இந்த பார்ப்பனர்களோட சதி வெவ்வேறு வடிவங்களை வேற வேற மாதிரி இருக்குது. ஆகவே தோழர்களே, கடைசியா எம் ஆர் ராதா ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நான் நிறைவு செய்ய விரும்புறேன்.
இது மாதிரி பெரியாரை குறித்து மிக மோசமா மபொசி அவர் காலத்துல ஊரெல்லாம் போய் பேசிக்கிட்டு இருக்காரு. Periyar வந்து மோசமானவர், தமிழுக்கு எதிரானவர் அப்படிலாம் பேசும்போது எம் ஆர் ராதா காதுக்கு இந்த செய்தி வருது. இந்த மாதிரி ஐயாவை திட்டு பேசுறாருன்னா அவருக்கு ரொம்ப பதட்டம், என்னடா நம்ம தலைவரை பத்தி இப்படிலாம் பேசுறானே அப்படின்னு தொடர்ந்து யோசிச்சுட்டு இருக்கிறாப்புல. வந்து தஞ்சாவூர்ல ஒரு நாடகம், ரத்த கண்ணீர் நாடகம். ரத்த கண்ணீர் நாடகத்தை வசனத்தை பொறுத்த வரைக்கும் சினிமாவில வசனம் அப்படியே வந்தது திருவாரூர் தங்கராசு ஐயாவோட வசனம். ரத்த கண்ணீர் நாடகத்துக்கு வசனம் அந்தந்த ஊர்ல அந்தந்த நேரத்துல அரசியல் ட்ரெண்ட் என்னவோ அதுதான் வசனம், எம் ஆர் ராதா பேசுற வசனம். அப்ப அந்த ஊர்ல ஒரு காட்சி, எம் ஆர் ராதாவோட அம்மா இறந்து கிடக்குறாங்க. எம் ஆர் ராதா வர்றாரு, அப்ப கோட் சூட்ல தான் வருவாரு. வந்து நின்று அம்மா தலைமாட்டில் நின்று பேசணும். அவர் மனசுக்குள்ளார எம்ஆர் தன் தன்னோட தலைவர் பெரியாரை பற்றி மபொசி இழிவா பேசுற மனசுக்குள்ள அவர் இருந்துகிட்டே இருப்பாரு. ஒரு நாடகத்துக்குள்ளார பேசுறான் ஒரு கலைஞர். என்ன பேசுறாரு? அம்மா செத்து கிடக்கு, தலைமாட்டில் நின்று எம் ஆர் ராதா பேசுறாரு, என்னம்மா இன்னும் மாப்போசியை சாவல, அதுக்குள்ள நீ செத்துட்ட அப்படின்னு. இதுதான் எம் ஆர் ராதா. இந்த துணி இருக்கு பாத்தீங்களா, இது போன்ற பதில். ஏன்னா சரியான அறிவுபூர்வமான குற்றச்சாட்டுகளுக்கு அறிவுபூர்வமா பதில் சொல்ல முடியும். அவதூறுகளுக்கு என்ன பதில் இருக்கு? அதுக்கு எம் ஆர் ராதா பாணி தான் பணி. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.